அதனால ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப thanks தம்பி, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Thanks தேங்க்ஸுக்காகலாம் ஒன்றும் இல்லை. இது வந்து ரியல். இது தேங்க்ஸ்க்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது.
எங்களுக்குள்ள சொல்ல வேண்டிய விஷயத்த நாங்க சொல்லிட்டோம்.
இருக்கிறதெல்லாம் வச்சு சொல்லியிருக்கணும் தவிர தேங்க்ஸுக்காகலாம் ஒன்றும் இல்லை. இதில் என்ன
Thank you, thank you Anna, thank you so much தம்பி, thank you. Hello friends, welcome back to my channel Actress Jennifer. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி என்னுடைய சேனல்ல கார்த்திகை தீபத்தோடைய பிடிஎஸ் ஒன்று போட்டிருந்தேன். அந்த பிடிஎஸ்ல வந்து ரம்யாவுடைய ஃபேக்டரி எபிசோட ஒர்க் பண்ற அந்த விஷயங்கள் எல்லாம் போட்டிருந்தேன். அப்போ ஒரு அண்ணா ஜெயராஜ் அண்ணாவை பத்தி நான் பேசியிருந்தேன். அந்த அண்ணாவை பத்தி பேசும்போது அவங்க வந்து, நீங்க எங்களை பத்தி பேசுறீங்க, நாங்க உங்களை பத்தியும் பேசணும், உங்களை பத்தி சொல்லணும்னு ஆசைப்படுறோம், சொல்லலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நானும் கண்டிப்பானா நீங்க சொல்லலாம், நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இது அஸ்வின் தம்பி, இது ஜெயராஜ் அண்ணா. என்னை பத்தி நீங்க என்ன பேசணும்னு நினைச்சீங்களோ பேசுங்க, நான் ஷார்ட்டுக்கு போயிட்டு வரேன்.
வணக்கம், என்னோட பேர் அஸ்வின். ஆக்சுவலி அக்கா வந்து எனக்கு எப்போ பழக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய ஃபேக்ட்ரியில வந்து ஷூட்டுக்கு வருவாங்க. ஸோ அப்போதான் அக்கா கிட்ட பேச ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கு முன்னாடி எங்கள் ஃபேக்ட்ரியில வந்து நிறைய சீரியல் ஷூட்டிங்ஸ்லாம் எடுப்பாங்க, நிறைய ஆக்டர்ஸ் நிறைய ஆக்டர்ஸ்லாம் வருவாங்க. பட் அவங்கெல்லாம் பேசுவோம். பட் இந்த மாதிரி ஒரு பாண்டிங் எங்களுக்கு எதுவுமே கிரியேட் ஆனது கிடையாது. அதை ஜெனிஃபர் அக்கா கிட்ட எனக்கு வந்திருக்கு, அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க எல்லாம் பேசினா ஒரு சிங்கிள் வேர்டு தான், ஹாய்னா ஹாய்ன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. பட் அக்கா அப்படி கிடையாது. எங்க கூட உட்காந்து எங்க ஃபேமிலியை பத்தி எங்களை பத்தி எல்லாமே பேசுவாங்க. ஒர்க் பத்தி ஒர்க் விஷயமா நிறைய கேட்பாங்க, நிறைய அவங்களுக்குள்ள டவுட்ஸ் எல்லாம் கேட்பாங்க. நாங்களும் அதெல்லாம் சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு அக்கா கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் அவங்களுடைய பர்சனல் திங்ஸ் எல்லாமே எங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. அண்ட் அவங்களுமே வந்து இனி வரும் நாட்கள் அவங்களுக்கு எல்லாமே நல்ல நாட்களாக அமையணும். அண்ட் இதுக்கப்புறம் நிறைய அவங்க சீரியல் நிறைய ஷூட்டுன்னு அப்படின்னு எல்லாமே எல்லாமே பாசிட்டிவா வரும்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க சீரியலில் வர இது வந்து வேற, அவங்க எங்ககிட்ட பழகுற விதம் வந்து வேற. இப்போ சில பேர் பார்க்கும்போது தெரியும், என்னடா இந்த மாதிரி சீரியல்லாம் இந்த மாதிரி இருக்கு, என்ன இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்கன்றது சில பேருக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகும். அதை பற்றி எவ்வளோ பேர் கண்ணாமண்ணா பேசுகிறவங்க தான் இருக்காங்க. பட் ஆனால் அப்படியே ஆப்போசிட் அவங்க எங்ககிட்ட பேசுகிற விதமும் சரி, பழகுற விதமும் சரி, ரொம்ப ஃப்ரெண்ட்லி. நான் கூட எத்தனை பேர் வந்து நான் யார்கிட்டையும் மேக்ஸிமம் பேசுறதுக்கெல்லாம் விரும்ப மாட்டோம்.
பேச மாட்டோம்.
வருவாங்க போவாங்க, அவங்களோட கேரக்டரே ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி கூட இருப்பாங்களான்னு இவங்களை வச்சு தான் தெரியுது எனக்கு.
அதுதான்
நல்லா இவ்வளோ க்ளோஸாக இப்போ அவங்க ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி இருக்காங்க. அந்த மாதிரி
எல்லாருக்குமே ஈக்குவலா பேசுவாங்க.
பேசுவாங்க, மேலே இருக்காங்க, அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது.
என்னதான் கீழே இருக்காங்க மேல இருக்காங்க அப்படின்லாம் பார்க்காம எல்லாத்துலயுமே ஒரே ஈக்குவலா பேசுவாங்க.
செம்ம ஜாலி டைப்பு.
ஸோ அந்த மாதிரி ஒரு பர்சன் வந்து இன்னும் மீடியால இருக்காங்களா அப்படின்றது வந்து ரொம்ப.
ஆமாம்.
அன்னைக்கு அன்எக்ஸ்பெக்டடாக வந்து எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிச்சு. டேரக்டர் வந்து கூப்பிட்டாங்க, இது மாதிரி ஒரு ரோல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்தேன். அது ஃபஸ்ட் டைம் எனக்கு. பட் அக்கா என் பக்கத்தில் இருக்கும்போது எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஆனால் எனக்கு அக்கா வந்து இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி கேமராவை பாருங்க, இந்த மாதிரி தான் ஆக்ஷன் பண்ணணும் அப்படின்னாங்க. அந்த ஒரு கைண்ட்னஸ் அவங்கள்ட்ட எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
கார்த்திகை
என்றா இருக்கக்கூடிய எங்கள் ஜெனிஃபர் அக்காவுக்கு எங்கள் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அக்காவோட ஆக்டிங்லாம் வேறு லெவலில் இருக்குது. லேட்டாக என்ட்ரி கொடுத்தாலும் ரொம்ப கம்பேக் அப்புறமா இப்போ தான் பயங்கரமான ஆக்டிங்கில் உள்ளே வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு லவ் ரொமான்டிக் அப்படின்னு போவாங்க அப்படின்னு பார்த்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அக்கா ஆளை வச்சு கொலை பண்ணுற அளவுக்கு, தீபா அவங்கள கொலை பண்ணுற அளவுக்கு வேறு லெவலில் கிரிமினல் மைண்டாக போயிட்டு இருக்காங்க. உங்கள் ஆக்டிங்லாம் வேறு லெவலில் இருக்குக்கா. அது இல்லாமல் நீங்கள் சும்மா நாங்கள் ஆக்ட்ரஸ் கூட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அவங்க தருவாங்களா என்னன்னு கேட்குறப்ப நீங்கள் சிரிச்சுக்கிட்டே வாடா தம்பி அப்படின்னு வந்து எங்கள் கூட சேர்ந்து ஃபோட்டோ எடுத்தீங்க. அது இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நீங்கள் வந்து வேறு லெவலில் கம்பேக் கொடுக்கணும். நீங்கள் ரொம்ப நாளாக கேப் விட்டுருந்தீங்க, தெரியும். நாங்கள் ஒரு உங்களோட இதனால நீங்கள் கேப் விட்டுருந்தீங்க. இப்போ உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு, அதை தவற விட்டுறாதீங்கக்கா. என்றும் உங்கள் தம்பி வெங்கடேஷ்.
இது வந்து என்னுடைய சுய பெருமைக்காகவோ இல்லைன்னா வந்து நீங்க இப்படி சொல்லுங்க அப்படி சொல்லுங்கன்னு சொன்னதே கிடையாது. இது உண்மையா அவங்க வந்து மனசுல இருந்து பேசணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க இந்த வீடியோல. என்னை பத்தி பேசணும்னு சொல்லி நான் வீடியோ எடுத்திருக்கேன். அது வந்து நம்ம சப்போஸ் வந்து அவங்க பேசுனதை நம்ம போடலைன்னா தப்பாயிடும், கண்டிப்பா அவங்களும் ஃபீல் பண்ணுவாங்க. எனக்கு இவங்க பர்சனலா வந்து இந்த அண்ணா சரி, தம்பியும் சரி, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து என்கிட்ட அவ்வளவு அன்பா நடந்துக்கிட்டாங்க. ஸோ அந்த நான் கொடுத்த அந்த அன்போடைய வழிபாடு தான் இதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுதான் உண்மை. நான் இதுதான் இவங்க சொன்னதுதான் நான்.